ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து என்னோடய ஸ்டைலில் கதம்ப சாம்பார் எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து இந்த சாம்பார் வந்து சாம்பாரே பிடிக்காதவங்களுக்கு கூட நல்லா டேஸ்ட்டாக ரொம்ப பிடிக்கும். அதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னு பார்த்துடலாம். நான் வந்து பீன்ஸாக, அவரைக்காய், அப்புறம் வந்து கத்திரிக்காய், அப்புறம் வந்து கேரட்டு, முருங்கைக்காய் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு, மல்லித்தழை, கருவேப்பிலையெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு சொலை வந்து புளி ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ரேஷன் பருப்பை வந்து ஒரு 10 விசில்கிட்ட வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அடுப்பில் வந்து சட்டியை வச்சுட்டு கொஞ்சம் ஆயில் ஊற்றி எண்ணெய், அதுக்கப்புறம் வந்து ஜீரகம் போட்டு நல்லா வந்து பொரிய விட்டுறணும். நல்லா பொரிஞ்ச உடனே 2 மிளகு வந்து கூட சேர்த்துக்கோங்க, இன்னும் நல்ல ஃப்ளேவராக நல்லா கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகா வந்து 2 கீரி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கிட்டேன். அதுவும் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நம்ம வந்து நான் வந்து ஒரு மீடியம் சைஸு பல்லாரி, 2 சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு கருவேப்பிலையை போட்டு நல்லா வந்து வதக்கி வந்துடணும். நல்லா வதங்கினோடனே பூண்டு பல்லு தட்டி வச்சுருக்கோம்ல, அதையும் வந்து சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டோம் அப்படின்னா நல்லா நம்மளுக்கு வந்து ஸ்மெல் வந்து ரொம்ப சூப்பராக வரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளியை வந்து வெட்டி சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 சின்ன தக்காளி தான் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் உப்பு சேர்த்து அதோட நல்லா வதங்கினோடனே அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க காய்கறி எல்லாத்தையும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். காய்கறி வந்து எந்த அளவுக்கு வெந்து வருதோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு சாம்பார் வந்து நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். நல்லா வந்து வேக வச்சுக்கணும். ஏன்னா சாம்பார் வந்து அதுக்கப்புறம் நம்ம ரொம்ப கொதிக்க விட மாட்டோம். அதனால வந்து நல்லா காய்கறியை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வந்து அதுக்கப்புறம் வந்து உப்பு சேர்த்து நல்லா வந்து வெந்து வந்துடும். நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். வெந்து வந்தோடனே இந்த மாதிரி வந்துடும். வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து லைட்டாக வந்து மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்து நான் வீட்டில் அரைச்ச மல்லித்தூள், அதுக்கப்புறம் வந்து அரை ஸ்பூன் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுட்டோம் அப்படின்னா அந்த ஸ்மெல் வந்து ஒரு வெம்மலையாக வந்து வீசாமல் இருக்கும். அதுக்கப்புறம் லைட்டாக வந்து தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டு கொதிக்க வைக்கணும். கொதித்த உடனே நம்ம வந்து பருப்பு தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அதுவும் வந்து நல்லா கொதிச்சு வந்துடும். நம்மளுக்கு தேவைன்னா வந்து தண்ணி சேர்த்துக்கலாம், இல்லை நம்மளுக்கு திக்காக வேணும் அப்படின்னாலும் அந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக வந்து கொதி வந்தோடனே நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை வந்து நம்ம வந்து சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா வந்து குழம்பு வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து கொதிக்க விட்டுறணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து அந்த இதெல்லாம் வந்து எல்லாமே சேரும், மசாலா பொடி எல்லாமே வந்து சேர்ந்து வந்துடும். அப்புறம் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தூளை வந்து மேலே தடவிட்டு அப்படியே வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து சுவையான சாம்பார் வந்து ரெடி ஆயிரும். இது வந்து சாதம், இட்லி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.